இக்குடியரசு நன்னாளில் கீழ்வரும் அகர வரிசையில் அமைந்த அழகிய உறுதிமொழிகளை ஏற்போம். குடியரசு நாட்டின் அங்கமான மக்கள் அனைவரும் இவ்வுறுதிமொழியை ஏற்று நம் பாரத நாட்டை மென்மேலும் உயர்த்துவோம். குடியரசு தின உறுதிமொழி. அன்பால் இணைவோம், அறிவில் உயர்வோம், ஆதிக்கம் ஒழிப்போம், ஆளுமை தகர்ப்போம், இன்மொழி பகர்வோம், இலக்கியம் கற்போம், ஈந்து மகிழ்வோம், ஈதலில் சிறப்போம், உடல் நலம் காப்போம், உழவுத் தொழில் வளர்ப்போம், ஊராட்சி உயர்த்துவோம், ஊறுபாடு களைவோம், எல்லாமும் பெறுவோம், எல்லோரும் சுகிப்போம், ஏற்றத்தாழ்வு நீக்குவோம், ஏந்திழையார் மதிப்போம், ஐம்புலன் அடக்குவோம், ஐநிலம் செழிப்போம், ஒழுக்கம் ஓம்புவோம், ஒருமித்து வாழ்வோம், ஓதி ஓதி அறிவோம், ஓயாது உழைப்போம், ஔவை வழி நடப்போம், ஔடதமாய் ஆவோம், எஃகாய் உறுதியாவோம், இஃது உறுதி ஏற்போம், எஃகாய் உறுதியாவோம், இஃது உறுதி ஏற்போம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.